அன்பார்ந்த அனைவருக்கும் விஎம்கே நியூஸ் அண்ட் வியூஸ் மற்றும் சென்னை ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய வாட்ஸ்அப் குரூப்களில் இருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாமை முதல் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் அரசியல் பேசுவது அரிது. ஏனென்றால் அரசியல் ஒரு சாக்கடை, சா கடை அல்ல ருசிப்பதற்கு. ஆனால் ஒரு சில சமயங்களில் பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய நல்ல பேச்சால் கவரப்பட்டு, அவருடைய நாவண்ணத்தால் ஆகர்ஷிக்கப்பட்டு, பிஜேபியில் வடநாட்டில் வகுப்புவாதத்தில் ஈடுபட்டு எப்படியெல்லாமோ பேசிக்கொண்டிருக்கிறார்களே, அந்த சமயத்தில் தமிழகத்தில் இருக்கும் பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் சிறந்த முறையில் பேசுகிறார் என்பதால் நான் அவரை ஓரிரு முறை பாராட்டியும் இருக்கிறேன். அது என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள், மனதிலிருந்து வந்த பாராட்டுகள், வாயிலிருந்து வந்த பாராட்டுகள் அல்ல. உண்மையிலேயே அவர் பாராட்டுக்குரியவர் என்று நான் அப்போது நினைத்தேன். ஆனால் ஏனோ என்ன காரணமோ, அவருக்கு என்ன ஆனதோ யான் அறியேன். இப்போது அவருடைய பேச்சில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அவர் எதை எதையோ சொல்லுகிறார், எது எதிலேயோ ஈடுபடுகிறார். அவர் சாட்டையால் அடித்துக் கொள்ளுகிறார். திமுகவை அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன் என்று சொல்லுகிறார். இதை பற்றி நான் ஒன்றும் கூறுவதற்கில்லை. ஏனென்றால் நானும் முஸ்லிம் சமுதாயத்திலேயே தம்மை சாட்டையால் அடித்துக் கொள்பவர்களை பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் இது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நானும் அறிவேன், நீங்களும் அறிவீர்கள். அது எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயமல்ல. ஆனால் அவருடைய பேச்சில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதே. அவர் சாந்த முறையை விட்டுவிட்டு குரோத முறையை கையாள ஆரம்பித்து விட்டிருக்கிறாரே, அது ஏன் என்றுதான் எனக்கு புரியவில்லை. நான் ஒரு சமயம் சொன்னேன், பிஜேபியால் நமக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இருக்க முடியாது. அது சிறந்த முறையில் நடந்து கொண்டால் வடநாட்டில் முஸ்லிம்கள் பிஜேபியை ஆதரிக்காமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் பிஜேபி, சில பிஜேபி தலைவர்களுடைய குரோத, வகுப்புவாத, வேண்டத்தகாத, புரிந்து கொள்ள முடியாத, சமுதாயத்தை பிரிக்கும் வகையில் இருக்கும் பேச்சுதான் என்றும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவேதான் தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களை புகழ்ந்தும் இருக்கிறேன். இப்போது எனக்கு புரியவில்லை ஏன் அவர் மாறுகிறார். ஆனால் ஒரு விஷயத்தை நான் இந்த வீடியோ மூலமாக என்னுடைய தோழர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவருடைய போக்கில், அவருடைய சபதத்தில் வெகு சீக்கிரம் மாறுதல் ஏற்படும். இதில் எனக்கு சந்தேகமில்லை. அதற்கு எப்படி அவர் தம்முடைய கொள்கையை மாற்றிக்கொள்வார், சபதத்தை விட்டுவிடுவார் என்பதையெல்லாம் நீங்கள் இப்போது கேட்க வேண்டாம். அவரிடம் மாறுதல் ஏற்படும் போது நீங்கள் பார்ப்பீர்கள் அவர் என்ன காரணம் சொல்லுகிறார் என்று. ஆனால் ஒரு மனிதன் அரசியலில் சாந்தமாக இருக்கிறான், நல்ல வகையில் பேசுகிறான், அவருடைய மனதிலும் நல்ல எண்ணங்கள் இருக்கின்றன, நாவிலும் பேசும்போது அதில் எந்த விதமான எதிர்ப்புணர்ச்சிகளோ குரோதமோ கோபமோ இல்லை என்றால் அந்த மனிதன் அரசியலில் அவசியம் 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 வெற்றி பெறுவான் என்பதில் சந்தேகமில்லை. அதே சமயத்தில் அவருடைய பேச்சுக்கும் காரியங்களுக்கும் கட்சி உதவியும் இருக்க வேண்டும், கட்சி தொண்டர்களுடைய உதவியும் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் எந்த அரசியல் கட்சியையும் சார்ந்தவன் அல்ல. ஆனால் நாம் பார்க்கிறோம், திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எப்படி பேசுகிறார்? அவருடைய பேச்சில் ஆவேசம் இருக்கிறதா, கோபம் இருக்கிறதா, குரோதம் இருக்கிறதா? மனிதரை எதிர்க்கும் விஷயத்திலும் அவர் என்ன முறையை கையாளுகிறார் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். நான் உதாரணத்துக்கு தான் அவருடைய பேச்சை, நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை நான் உங்களுக்கு விளக்கினேன். நான் ஒரு திமுக கட்சியை சார்ந்தவன் அல்ல, எனக்கு எந்த அரசியல் கட்சியும் இல்லை. ஆனால் ஒரு சில சமயங்களில் எங்கு நன்மை இருக்கிறதோ அதை நான் எடுத்து கூறுகிறேன். குறிப்பாக என்னுடைய தோழர்களுக்கு. பலர் என்னுடைய பேச்சை தினந்தோறும் கேட்கிறார்கள். இன்று உங்களுடைய பேச்சு என்ன என்று கேட்கிறார்கள். நான் நம்முடைய மார்க்கத்தை பற்றியும் பேசுகிறேன், ஒழுக்கத்தை பற்றியும் பேசுகிறேன், எனக்கு தெரிந்தவரை. ஏனென்றால் நான் பெரியவர்களிடம் எதை அறிந்தேனோ அதை கூறுகிறேன். நான் ஒரு தலைவன் அல்ல, நான் ஓர் சிறந்த மார்க்க அறிஞனும் அல்ல, நான் ஒரு சாதாரண முஸ்லிம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை நேசிப்பவன். ஏன் நேசிக்கிறேன் என்றால் அதில் சமத்துவத்துக்கும் சகோதரத்துக்கும் மிக அதிக இடம் இருக்கிறது. அது எல்லா மனிதர்களையும் இறைவனுடைய படைப்பு என்று கூறுகிறது. அது எல்லோரையும் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் வித்தியாச பேதங்கள் பார்ப்பதற்கு இருந்தாலும் அது அடையாளம் கண்டு கொள்வதற்கு தவிர வேறு எதற்காகவும் அல்ல என்றும் திருமறையாகிய குர்ஆனில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் நான் ஒரு முஸ்லீமாக இருக்கிறேன். இதை நான் உங்களுக்கு இன்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் இதை பற்றியெல்லாம் என்ன நினைக்கிறீர்கள்? தயவு செய்து கூறுங்கள் என்று கூறியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது VM Khaleelur Rahman ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.